தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பவுல் இங்கே சொல்லுகிற பொழுது இந்த வசனத்தில் கிருபையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இந்த தேவ கிருபை நாம் ஒன்றும் செய்யாமலே இலவசமாய் தகுதியற்ற நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாராளமாய் அதிலே அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். அதிலே நாம் எல்லாவற்றிலும் பெருக வேண்டும் என்று சொல்லி கிருபையிலே பெருக வேண்டும் என்று வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த கிருபை நாம் ஆழமாய் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிற பொழுது ரோமர் 12:1 இயேசு கிறிஸ்துவின் கிருபையை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் அவரை எவ்விதமாய் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறதை அந்த வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. இயேசு இந்த பூமிக்கு சாதாரணமாய் மகிமையை துறந்து இந்த பூமிக்கு வந்தார். யோவானிலே வாசிக்கிறோம், அந்த மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஏற்ற ஒரே மகிமையாய் இருந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அந்த மகிமையெல்லாம் இயேசப்பா நமக்காய் துறந்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் தன்னுடைய ஸ்தானத்திலே உயர்ந்தவர். Is rich in position, எல்லாம் அவராலே உண்டாயிற்று. Is rich in honour, கனத்திலும் மகிமையிலும் ஆராதனையிலும் அவரே உயர்ந்தவர். ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ரிச் இன் அத்தாரிட்டி, அவர் அந்த வார்த்தையை கனப்படுத்தி இருக்கிறார். வார்த்தைக்குள்ளே எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தினுடைய அதிகாரம் அது பெரிதாய் வழங்குகிறதாய் அந்த வார்த்தைக்குள்ளே தேவன் அதை வைத்திருந்தார் என்று எபிரேயரிலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வளெல்லாம் அந்த பரலோக ஆசீர்வாதத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த பூமியினுடைய தரித்திரத்தை மாற்ற இயேசு வந்தார். அப்படி தரித்திரம்னு சொன்னால் என்ன அர்த்தம் பொருளாகிறது? நம்ம தரித்திரம், ஏழ்மைத்தனம், பாவர்ட்டி என்று சொல்லுகிற பொழுது, ஐயோ எனக்கு பணம் இல்லையே, எனக்கு குறைவாக இருக்கிறது என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. அப்படியல்ல, ஏசப்பா உடைய எல்லா ஐஸ்வர்யம் அந்த பரலோக ஆசீர்வாதத்தை எல்லாம் கொண்டு வந்து இந்த பூமியின் குறைவை மாற்ற இயேசு வந்தார் என்று நினைத்து கொள்ள வேண்டும். இயேசுனுடைய அந்த மேன்மை ஐஸ்வர்யம் என்று சொல்லுகிற பொழுது அது பொருளாதாரத்தையோ பணத்தையோ அது குறிக்கவில்லை. ஆனால் இது தேவனுடைய மகிமையான ஐஸ்வர்யங்களை, மேன்மைகளை அது சொல்லுகிறது. ஆனால் இயேசு எப்படி ஏழ்மையானார்? சாதாரணமாய் வந்தார்.
ஏழ்மை மனிதனை போல வந்தார். ஆனால் தேவத்தன்மையை அவர் துறக்கலை. அவைகளெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு பூமிக்கு வந்தார். மாட்டு கொட்டடியில் பிறந்தார் இயேசு. இந்த பூமியில் ஒரு மனுஷனை போல தலை சாய்க்க கூட இல்லை இல்லை என்று சொல்ல நிலைமையிலே வாழ்ந்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துனுடைய இந்த பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்தது நம்மை பரலோக ஆசீர்வாதங்களுக்கு உயர்த்துவதற்காக. கொண்டு வந்து அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொண்டு நம்மை நிறைவுள்ளவர்களாய் மாற்றி நம்முடைய ஆவிக்குரிய தரித்திரத்தோடு இந்த உலக தரித்திரத்தை மாற்ற இயேசு வந்திருக்கிறார். அல்லேலூயா. When you are blessed with your spiritual gifts and grace, you will shine in this world. Hallelujah. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய தரித்திரம் ஒளியட்டும். ஆவிக்குரிய மேன்மைகளுக்குள்ளே, மகிமைக்குள்ளே, கர்த்தருடைய இரக்கங்களுக்குள்ளே வளருங்கள். மீதி எல்லாவற்றையும் அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாத மேன்மை ஏசப்பாவுடைய மகா பெரிய இரக்கம் அதை பார்த்து கொள்ளும். இந்த உலகத்தில் எப்படி பிழைக்கணும், வாழணும், சம்பாதிக்கணும், அந்த கிருபையை உற்று பார்த்தீங்கன்னா, இயேசுவை உற்று பார்த்தீங்கன்னா, அந்த கிருபையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மீதி எல்லாம் அது அந்த கிருபை உங்களுக்கு கற்றுத்தரும். அந்த ஐஸ்வர்யம், ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்துக்குள்ளே நீங்கள் பலனடைந்து பெருகினால் உலக ஆசீர்வாதம் தானா உங்களுக்கு கதவை தட்ட ஆரம்பித்து விடும். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களை ஆவிக்குரிய மேன்மைக்கும் ஆண்டவரே உன்னதமான தன்மைக்கு எங்களை மாற்றினபடினாலே ஸ்தோத்திரம் ராஜா. நீர் எங்களை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படி கீழே இறங்கி இந்த பூமிக்கு வந்தீரே. அந்த பரலோக இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் உம்முடைய கிருபையை கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய தரித்திரம் குறைவுகள் மாறி ஆவிக்குரிய ஆசீர்வாத மேன்மைகளை, உம்முடைய இரக்கத்தை, கிருபையை நாங்கள் பற்றி கொண்டு உணர்ந்து கொள்ள தயவு செய்வீராக. அதனால மற்ற எல்லா குறைவுகளும், சரீர தரித்திரம், குடும்ப தரித்திரம், பண குறைவுகள் எல்லாம் மாறும்படி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.